காபி போட்டு கொடுத்துருக்கேன், உன் மாமன் போட்டு கொடுத்துருக்கேன், எனக்கு எவன் காப்பி போட்டு தருவா? விடிய முன்னே அதுக்கு முன்னே தெருக்காட்டுல போய் வா பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? என் மொபைல் இன்னும் எந்திரிக்கல, எனக்கு என் மகனுக்கு காப்பி போட்டு தரலாம், காப்பி போட்டு தரலாம், விடிய முன்னே வா பார்க்க போற வாய். உன் மாமனுக்கு காப்பி போட்டு கொடுத்துருக்கேன், காப்பி ஒண்ணு நல்லா இல்லை. என்ன காப்பி போட்ட? கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வரையும் ஆகுது, ஒரு காப்பி கூட ஒழுங்கா போடுறதில்ல. நான் தானே காப்பி போட்டுருக்கேன், இதுக்கு மேல என்ன செய்யணும்? காப்பிக்கு காப்பி ஏன் காப்பி என்ன குறை? அப்படி காப்பி நல்லா இல்லைன்னா உங்க புருஷனுக்கு நீங்க போட்டு கொடுங்க, என் புருஷனுக்கு நான் போட்டு கொடுத்துருந்தேன். சும்மா கொடுத்த காப்பி குடிக்கிறதுக்கு இல்ல, குறை வர தெரியுதா குறை. வயசான காலத்துல இந்த காப்பி குடிக்கணும், வேற எந்த காப்பி குடிக்க போறீங்களா? சும்மா இருங்க, காலையில சண்டை இருக்காதீங்க. ஏடி என்னது, என் புருஷன் நான் காப்பி போட்டு கொடுக்கணுமா? நீ பாத்துக்கணும், என் புருஷன் நான் தான் காப்பி போட்டு கொடுத்துருப்பேன். மருமகனா நீ எதுக்கு வந்திருக்கேன் வீட்டுக்கு? மருமகன் வந்த பிறகு மருமகன் எல்லாத்தையும் மருமக தான் காப்பி போட்டு கொடுக்கணும். நான் காப்பி போட்டு கொடுக்கணுமாம்ல? அப்படியே அப்பா வீட்டுக்கு கிளம்பு, நான் எப்படி காப்பி போட்டு கொடுத்துருவேன். வாய் பேசுறவன் எவ்வளவு துடுக்க வாய் பேசுதா? கிழவிக்கு ஒரு சாக்கா ஆரம்பிக்கு செத்து தலைய மாட்டேக்கால. என்னத்தை கொடுத்தாலும் தின்னுட்டு கல்லு மாதிரி இருக்காது. இவெல்லாம் என்னத்தை சாப்பிடுறேன்? நம்ம இதெல்லாம் வந்து சாப்பிட்டா போல. காலையிலே காய்ப்படலாம் காய்ப்பட என் உயிரை தான் வாங்குறேன் உயிரை. இன்னொரு மருமக இருக்கல, அவட்ட போட்டு நம்ம சின்ன வச்சு காத்துல விடங்க. ஏன் வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்கேன்? அதிகாரம் சாவை மண்டக்கா கிளவிச்சுக்கிறோம். ஏட்டி என்னடி திரும்பி மூணு மூணு பேசிட்டு இருக்க? இந்த புழு புழுப்பு ஆகாதோ குடும்பத்துக்கு அந்த புத்தி தானே முதுகு பின்னாடி தானே பேச, முகத்து நேரம் பேச மாட்டல. ஏடி அவனு முணங்கிட்டு இருக்க? போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா. என்ன வர வர வாய் ரொம்ப நீளமா போய்கிட்டு இருக்கு. சரி நானும் மாமியார் ஆயிட்டேன் மாமனார் ஆயிட்டேன் மரியாதை கொடுத்து பேசினா ஓவரா தான் பேசிட்டு இருக்கேன். குடும்பத்தை பத்தி இருக்க, பரம்பரை பத்தி இருக்கிற, உன் குடும்பம் ரொம்ப ரோக்கியமான, உன் பரம்பரை ரொம்ப ரோக்கியமான பரம்பரையா. வாயில வந்தாலும் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் மாமியார் மகன் மாமனார் பேசிட்டு அறுத்து பிச்சு போங்க, வாயை முடிச்சிருங்க. என்ன வாய் பேச? என் குடும்பத்தை பத்தி பேச உனக்கு என்ன யோகியதா இருக்கு? நீ மானங்கட்ட குடும்பமா? என் குடும்பம் மானங்கட்ட குடும்பம், உன் குடும்பம் மானங்கட்ட குடும்பம். அப்படி மானங்கட்டு என் குடும்பத்துல நீ இருக்காண்டா, நீ உன் புருஷனை தனியா வீடு கட்டி இருக்கா வழி என்னன்னு தெரியும். எவ்வளவு வீடு கட்டி வச்சிருப்ப வலியாம வந்து இருந்துட்டு மானங்கட்டா மானங்கட்ட என்ன வார்த்தை பேச வர வாய்? ஒரு வீடு கட்டி இருந்தா வழி என்னன்னு தெரியும். மானங்கட்டா என் வீட்டுக்கு பொண்ணு கட்ட வரும்போது என்ன சொன்ன? வீடு இருக்கு, கிணறு இருக்கு, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, கிணத்தாங்க இருக்கு, எல்லாம் சொல்லி பொண்ணு கேட்ட. அப்படி ஒண்ணு தராத உன் மகனுக்கு எதுக்கு கல்யாணம் முடிச்சிருக்க? நீ உன் மகனை சோத்த வாங்கிட்டு உன் மகனோட இருக்க வேண்டியதில்ல, உன் மகனை நீ வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்ல. எதுக்கு என் வீட்டுக்கு வந்து என்ன தேடி வந்த? நான் வந்து அப்படிதான் அதிகாரம் பண்ணுவேன். வாயை முட்டி சில்லாட்டி பிடிச்சி காத்துல விட்டு விட்டு ஊமை போல இருந்துகிட்டு யானை போல சாணி போட்டு எம்பிடுதான் இருக்கா பாக்க, ஊமை கொட்டை போல இருக்கா. ஒவ்வொரு வார்த்தையும் நறுக்கு நறுக்குன்னு பேசுறா பாரு. எம்பிடுதான் இருந்துகிட்டு என்ன வார்த்தை பேசுற? ஒரு பெரிய மனுஷன் கூட பாராம, ஒரு மாமியார் ஒரு மரியாதை மட்டும் மரியாதை இல்லாம மட்டும் வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு இருக்க. வாய்க்கு வந்து கழுத்து பிடிச்சி வைத்தனா நீ சரிப்படுவா. ரோட்ல போய் இருந்தாதான் உனக்கு அறிவு வரும். அறிவு முடிஞ்ச மறுநாளே சொன்ன என்ன கட்டின பயல்ட்ட வா பையில நம்ம தனி கொடுத்துன போறோம், நமக்குலாம் கூட்டு குடும்பம் சரி வராதுன்னு அந்த பையன் சொல்லிட்டான். என் அப்பாத்துல விட்டா நான் செத்துருவேன் அப்படின்ட்டான். இன்னைக்கு இந்த மாமியாரங்க என்ன வார்த்தை கேட்க போறான்? அவனுக்கு எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல அந்த பையன். இன்னைக்கு இவன் இல்லாத வார்த்தையும் கேட்க, அவன் இருந்தாதானே தெரியும் அவன் ஆத்தா பேச லட்சணம் எப்படின்னு. எதுக்காக எங்க ஆத்தா அப்படி, எங்க ஆத்தா இப்படி, எங்க ஆத்தா தங்கமானவ, எங்க ஆத்தா அப்படி ஆத்தா, எங்க ஆத்தா இப்படி ஆத்தாமா. அந்த எச்சிகளை போய் எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. இன்னைக்கு பேர பேர் மாரத்தியா மாரத்தி மாறு வைக்க கூட லாய்க்கல. பொண்ணு பார்க்க வரும்போது என் பிள்ளை தங்கமான பிள்ளை, எதிர்த்து வாய் பேச மாட்டா, ஒரு வார்த்தை சொன்னா போதும் மறு வார்த்தை பேச மாட்டா அப்படின்னு அப்பா தங்க பஜாரி மாதிரி குதிக்க, பஜாரி மாதிரி பொம்பளை எவ்வளவு இவ்வளவு வாய் பேசுனா இவ்வளவு என் மகனை கட்டி வச்சிருக்க மாட்டேன். இவன் மனுஷனே கட்டுவான அரைச்சி இவ்வளவு வந்து பொண்ணு கட்ட வர மாட்டான். பொண்ணா பொண்ணு ஊர்ல உலகத்துல பொண்ணு ஒண்ணு பார்த்துருக்கான் பொண்ணு. சரி நான் தெரியாம கட்டிட்டு இருந்தேன் அல்லோலு படுறேன் அல்லோலு.
ஏன் காலையில மாமிக்கு மருமகளுக்கு இதான் பிரச்சனையா? நானே காப்பி நல்லா இல்லைன்னு கஷ்டப்பட்டு குடிச்சிட்டு இருக்கேன். ஒரு காப்பி போட்டு தந்தா நல்லா இருக்கும். காப்பி போட்டு தரையில மாமியார் மருமகளாது சும்மா சண்டை போட்டுட்டு கிடக்காதீங்க காலையில.
மானம் கட்ட போயில நீ சுவாத்துக்கு செத்தானா அவ ஒரு காபி படுறது வந்து மானம் கட்ட கையை கிளம்ப பொண்டாட்டி என்னன்னு மறு வார்த்தை கேட்க காபி நல்லா காபி இன்னொரு காபி படுறதா நல்லா குடிப்பேன் குடிப்பேன். காபி போல மாட்டு மோத்தத்தை பிடிச்சி குடிக்கணும். காப்பியா காப்பி காப்பியா இருக்காது அந்த காப்பி தூர ஊத்து. காப்பி கப்ப எனக்கு வச்சுட்டு காப்பி என்ன சொல்லிட்டு உன் மண்டையில தூத்து மண்டையில இருக்கு தூர ஊத்து பத்தியா காப்பியா. இவ்வளவு ரோசா இருக்க ரெண்டு பேரும் பொண்டாட்டி புருஷனும் நான் இத்தனை நாள் ஆக்கி அவிச்சு கொட்டின சோத்தை எதையும் தின்றுக்க கூடாது. அவ்வளவு மான இருக்கு நான் பொங்கி சோத்துல கையை வச்சிருக்க கூடாது. என் வீட்டுல இருந்துட்டு என்ன அதிகாரம் பண்ணல, வீட்டை விட்டு வெளியே போங்க ரெண்டு பேரும். என் புருஷன் வரட்டும் அப்புறம் இருக்கவங்க ரெண்டு பேத்துக்கும்.
இதுதான் மானம் கட்ட சோறுங்கம்மா. உன் அப்பா வீட்டுல இருந்து வாங்கி வந்து போட்டு எங்களுக்கு சோறு வாங்கி போட்டு நாங்க தின்னல மானம் கட்டு இருக்கோம்மா. மானம் கட்டு நாங்க சீல விட்டு இருக்க, நீ சில்லாட்ட விட்டு இருக்கியாகும். ஏன் வீட்டுல இருந்து என் சோத்தை தின்னு போட்டு என்னைய அதிகாரம் பண்றது, என்னைய அதிகாரம். வீட்டை விட்டு வெளியே போனா சொல்லிட்டு இருக்க, வீட்டை விட்டு வெளியே ஒன்ன பஸ் கழுத்து பிடிச்சி வெளியே தந்தா நீ சரிப்படுவ. அப்பா வீட்டுல இருந்து ஒரு பக்கம் அரிசி கொண்டு வர வாக்கரிசி இல்ல, சும்மா வந்து விட்டு இங்க வந்து என்ன வாய் பேசுறா பாரு வாய். அங்க சோத்துக்கு வழியில்லாம சிங்கி அடிச்சாலும் தெரியாம போச்சு போல. இங்க நல்ல நேரத்து நேரம் சுட சுட தின்னு விட்டு என் மாமா உழைச்சு கொண்டு போறத நல்லா ஆக்கி ஆக்கி தின்னுபிட்டு பண்ணி மாதிரி இருக்கா, பண்ணி மாதிரி. இப்ப எங்களை வீட்டை விட்டு வெளியே போங்க. ஒரு நாள் என் வேலைக்கு போனா சோத்துக்கு நீ சிங்கடி அதை பஸ் மனசுல புரிஞ்சுக்க. பெருசா கல்யாணம் முடிச்சிச்சு கல்யாணம் முடிச்சிச்சு வானத்துக்கு பூமிக்கு குதிக்க ஏன் மோன் சம்பாதிக்க, ஏன் மோன் சம்பாதிக்கானு. உன் மோனு கெட்டின பண்ணாட்டி சோறு போட துப்புலன்னு அவனுக்கு என்ன ஒரு கல்யாணம் ஒரு கேடு. நீ வேசம் உன் வீட்டுல வச்சுட்டு இருக்கானு உன் மோனை ஏன் வீட்டுக்கு எதுக்கு கூட்டம்? நீ தூக்குல தொங்காம எதுக்கு உயிராட்டு இருக்க? சாவல நீ சாவக்கூடிய ஒரு ஆளு பூமி பாரத்துக்கா இருக்க நீ எல்லாம். அப்பா அத்தை வளர்த்த லட்சணத்தை பாரு, லட்சணத்தை பெரிய ஆள்கிட்ட எப்படி பேசுறது? நீ வா போன்னு பேச. என் மகன் வரட்டும், என் மகன் இன்னைக்கு உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளன பாரு. உன் மூஞ்சில வெண்ணிய காய்ச்சி விட்டாலும் நான் உனக்கு மாமியா இல்ல மாமியா. நீ பாரு நீ என்ன நிலைமைக்கு ஆளாகுதுன்னு.
ஏடி சும்மா இருக்கு, நீ சும்மா இருக்க மாட்டியா? சின்ன பிள்ளைட்டு சண்டை இழுத்துட்டு இருக்க காலையில சும்மா இரு சும்மா இருந்தா உனக்கு காத்துல விழுந்தா எப்படி? சும்மா இரு சொல்லலாம்ல.
சும்மா கடை, என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க? சும்மா இருக்கணும் சும்மா. சின்ன பிள்ளையா வாயை மட்டும் இரு. நீ புருஷனுக்கு எப்படி மரியாதை கொடுத்து பேசணும்னு தெரியல. புருஷனுக்கு மரியாதை கொடுத்து துப்புல இவன் ஒரு பொம்பளை, என் பொம்பளை இவன் ஏன்ட்ட கேள்வி கேட்க வந்துட்டான்? அப்பா தானே எப்படி ஆகுது? உன் அப்பா தானே லட்சணம் இதான லட்சணம். நீ எனக்கு பொண்டாட்டியாவது வாச்சிருந்தே அப்பா அடிச்சு வச்சு வீட்டை விட்டு அனுப்பிப்பேன். மாமா போய் வேலை வச்சு காலம் கழிச்சிருக்காரு. வாயை முடிட்டு எல்லாம் கொண்ட முடியா பிஞ்சு போ மிஞ்சி என் கையில கிடைச்சுனா. ஏ அப்பா இவ சொல்லிட்டா புருஷனுக்கு மரியாதை எப்படி கொடுக்கணும்? மாமியா வந்து மருமகள் எடுக்க போறானா மருமகளுக்கு. நீ கூப்பிடு ஏன் பையல அங்க என்ன நினைச்சதுங்க? வா பையல வீட்டுல தலையை ஓட்டிட்டு இருக்கே பையல, வேலைக்கு போனமா பையல, அதை வாங்கிட்ட பையல, இதை வாங்கிட்ட பையல, அப்படிதான் 100 மாதம் என் பையல இருக்கா. இவ புருஷத்தை எப்படி பேசணும்னு எனக்கு சொல்லிதானா? எனக்கு உன் வாயை முடிட்டிரு. மொட்டை மண்டையில அடிச்சு நான் மண்டை கண்ட வீங்கி ரத்தம் வந்துட போகுது. வாயை முட்டிச்சு பாரு. இவ்வளவு வெக்கமான சூடு சொன்ன இருந்துச்சுன்னா இனிமே தனியா சோத்த வாங்கி தின்னுங்க. ஏன் மேடத்தி என்ன சேர்வங்க நேரம் என் புருஷனுக்கு வயிறு பசிக்கு சோறு சீக்கிரமாங்க சீக்கிரமாங்க சண்டைக்கு வராத. மான நீ தனியா பங்கி தின்னு, உன் புருஷனுக்கு தனியா பங்கி கொடு. நான் என் புருஷன் தான் தனி கொடுத்தன போறேன். ஒரு நல்ல பொம்பளைனா உன் அப்பா ஆத்தா உன்னை நல்ல ஒழுக்கமா வளர்த்துதானே. நீ வரும்போது சீலை உடுத்திட்டு வந்த சில்லாட்டை உடுத்திட்டு வராம வந்த உன் புருஷன் வந்த உடனே உன் புருஷனை வீட்டுக்குள்ள முறைய விடாம நீ அந்தால கூட்டிட்டு போற தனி கொடுக்குற. இங்க இருந்து பண்ட பாத்திரம் என்னத்தையாவது கையில எடுத்து கையை தரிச்சு வந்து அடிச்சு உன் அப்பா கொண்டு வரும்போது உடுத்தின துணியோட வந்து அதே மாதிரி உடுத்தின துணியோட போ. அதை எடுத்து இதை எடுத்து எடுத்தையோ சில்லாட்ட பிஞ்சு போ மிஞ்சி உனக்கு. ஏ கேள்வி, நான் எதுக்கு தனியா போன வேற தனி கொடுத்தன போனேன்னு சொல்லிட்டு இருக்கு. நான் தனி கொடுத்தன போறேன். நான் ரோசோல பொம்பளை, நான் தனி கொடுத்த போறேன். கல்யாணம் முடிஞ்சு வரும்போது வீடு வெறும் வீடா இருந்துச்சு, ஒரு பாத்திரம் ஒண்ணும் கிடையாது, தண்ணி குடிக்கிற செம்பு கூட கிடையாது. நான் வேலை செஞ்சு சங்கடப்பட்டு உழைச்சி எடுத்த பாத்திரம் பூரா வீட்டுக்குள்ள இருக்கு. நான் போகும்போது எல்லாத்தையும் அள்ளிட்டு போறேன். ஒரு பாத்திரம் விட்டு போக மாட்டேன், எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு போறேன். நீ உன் புருஷன் இந்த வீட்டை கட்டி பார்த்து ஆளு, எனக்கு ஒண்ணு தேவையில்ல உன் வீடு, நீயே வச்சு ஆளு. உன் வீட்டை கட்டி பார்த்து ஆளுதான் எல்லாம் குப்பை கிடந்து உறங்குறா. அது உனக்கு தேவை. இந்த கேட்டு போய் சொல்லிட்டா அந்த பிள்ளைய பாத்துட்டு நல்ல நல்ல பிள்ளையா இருக்கா, எழுத்து பேச மாட்டா, மூஞ்சி பக்கம் அப்பாய் மாதிரி இருக்கா, இவளை கட்டிட்டு நம்ம மோன வச்சு காலம் வச்சிருவானா. இவன் அன்னைக்கு என்ன ஆட்டம் ஆடுதா, பியாய் ஆட்டம் ஆடுது. அந்த கிழவன் அவன் பாட்டு இருக்கான். கல்ல ஒரு காப்பி குடிச்சா போதும் அவன் பாட்டு இருக்கான். இவன் கேட்காத கல்யாணம் கேட்க மாட்டான்னு அவன் கேட்கான என்னன்னு இவள அன்னத்தினாலே சொன்ன நம்ம மோனுக்கு வேண்டாம், இவளை கட்டாத, இவ கட்டாத, இவ பாக்க ஊம கொட்டாமலா இருக்கா, குடும்பத்தை சீரழிச்சான். இவன் கேட்டா அன்னைக்கு அதே மாதிரி குடும்பத்தை ரெண்டாக்கி தனி கொடுத்தன போறேன்னு நிக்கா. அன்னைக்கு நிலையழிஞ்சு நிக்கா. குடும்பமா குடும்பம் வல்லாத குடும்பம். வெளியே நின்னு ஒரு குடும்ப கதையை கேட்டானா சிரிச்சு விடா, சிரிச்சு காரியம் மூஞ்சி தூக்கி விடா. பெரிய பொம்பளை நீ ஏக்கு இப்படி சண்டை போடுற? சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை என்னன்னா பொறுத்து பண்ணல அப்படிம்பா. காக்கா கூட்டம் மாதிரி கத்திட்டு கிடக்கா, சும்மா காக்கான்னு கத்திட்டு கிடக்கா. வாயை மூடிட்டு இரு. உன் குடும்பத்தை பார்த்தாலே எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு. நான் தனி கொடுத்து போயிருந்தேன். என் குடும்பம் மாதிரி காக்கா குடும்பம், என் குடும்பம் நல்லா இருக்கும். உன் குடும்பத்தை பார்த்துட்டா அந்த சொறி பிடிச்ச நாய் கூட்டமா நாய் கூட்டம். அப்ப வீட்டுல சாணி எழுத இருந்தா சரி ஐயாப்பா நம்ம மோனு கட்டி வச்சா நல்லா இருப்பான்னு பார்த்தா அவங்க வந்து வானத்துக்கு போய் குதிக்க. அப்ப வீட்டுல இருந்த இருப்புல மறந்து போயிட்டா போல மறந்து அது வந்து இங்க குதிச்சுட்டு இருக்காத. திரும்ப அப்போட்டு போனா சாணியில விட ஏன் மோனா இருக்க வச்சு வரப்படான் இருக்க வச்சு அதை மனசுல புரிஞ்சுக்கா. என்ன அனுசரிச்சு இந்த வீட்டுல இருக்கிற வழியை உண்டு அதை தேடிக்க. ஏ அப்பா, உன் அனுசரிப்பு வேண்டாம், உபசரிப்பு வேண்டாம். என்ன உன் தொணலாம் எனக்கு தனியா போய் குடும்பம் நடத்த முடியாது. ஒன்னோட்டு வெளியே போனா கஞ்சி கழியாம செத்துருவோம் நினைப்போம். நல்ல இவ்வளவு நாள் புகப்படாம தின்னல. ஏன் மடுத்தி என்னாச்சு? அதை வச்சியா இதை வச்சியா அதை செஞ்சா இதை செஞ்சா கூட்டு பொரியல் அவியல் எல்லாம் உள்ள சோறு இறங்காதுல. 10 நாளாவது பொங்கிதுன்னா உனக்கு அறிவு வரும். அறிவு என்னன்னு தெரியாம சோறுனா என்னன்னு தெரியாம நல்லா மணக்கு மணக்கு பொங்கி வச்சா நல்லா வாய்க்கு வலியாம நோவாம தின்னுக்கிட்டு இருந்தாலும் தின்னுக்கிட்டு இன்னும் தனியா சோறு பொங்கி நல்லா மேல் வலி தெரியும், மேல் வலி. ஆமா, இவ்வளவு நாள் இவள் எனக்கு பொங்கி அரைச்சு தட்டுனா இப்ப 10 நாள் பொங்கி மேல் வலிக்கு மேல போயா போக்கத்த வர கஞ்சி கழியாம கடைசியா என் காலுக்குள்ள தான் அப்ப பாத்துக்கிறேன். ஒன்ன ஒரு கை பாத்துக்கிறேன். எத்தனை ஜமந்தம் கண்டு எத்தனை பேரமத்தி கண்டு எத்தனை பேருக்கு சோறு பொங்கி நான் தட்டியிருக்கேன். இவன் எனக்கு அதிசயமா வந்து ஒரு வரையும் பொங்கி பட்டாலும் அடுப்புக்கிட்ட போனாலும் எனக்கு மேல வலிக்க மேல் வலி. நீ போனா கஞ்சி திங்க வந்து பண்ணியா செத்துருவோம் மஜத்து. நீ தான் கஞ்சி கிழமை என் காலுக்கு வந்து உள்ள போ போ பொறுத்திருந்து பாரு யார் யார் காலுக்குள்ள வரான்னு.
மருமகள மருமகள காப்பி குடிச்சு எவ்வளவு நேரம் ஆகுது? நேரம் வேற ஆயிட்டு வயிறு வேற பசிக்க. வீட்டுல கஞ்சி கறி எதுவும் உண்டு பிடிக்கல, ஒண்ணுதான் உண்டு பண்ணுவா. கஞ்சி இருந்தாலும் போதும், தண்ணி கஞ்சி மாதிரி தான் கொண்டாங்க. வயல் வேலைக்கு வேற போனாங்க, கிணத்துல தண்ணி வேற ஓடுது, என்ன வேற பாத்துட்டாங்க. ஒரு எட்டு கஞ்சி என்ன போட்டா சாப்பிட்டு போறேன்.
ஏ கிழட்டு பயல ஒரு மிதி மிதிச்சா பள்ளி மாதிரி சோத்துல போய் ஒட்டிக்கிட்ட பத்தி ஒட்டிக்கிடுவா. மருமவள மருமவள என்ன ஒரு நாள் சோத்துல எனக்கு இருக்குமே என்ன செத்தவங்க காட்டு பேரு. அவ நம்மள என்ன வார்த்தை கேட்க மாதிரி மருமவள மருமவள ராக மாதிரி ராகம் இல்ல இருந்தா என்ன செத்தா என்ன சாவு பேல.
எதுக்குடி இந்த மிதி மிதிக்க? ஏ அப்பா நானே குறுக்கொலங்காம குனிஞ்சு குனிஞ்சு நடக்க என்ன மிதிச்சு அப்பா செப்பு குப்பு நவண்டு போச்சு. அத்தா எந்திரிச்சு நடக்க கதினியே. என் மருமோ என்ன ஏமாமா உட்காருங்க மாமா, எந்திங்க மாமா, காபி சாப்பிடுங்க மாமா, சோறு சாப்பிடுங்க மாமா அப்படின்னா தாங்க. எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கல ராட்சசி, ஒண்ணுக்கு ஆமாட்டா, வெறும் ராட்சசி. எப்படி நிக்கா பியாய் மாதிரி நிக்கா முடிச்சுக்கிட்டு.
என் மொபைல் வரட்டும், மாமன் மருமகளுமா ஒத்து ஒத்து இருங்க ஒத்து. என் மொபனை வந்து மருமகளை மிதிக்க மிதிக்கிற மாமங்கார தன்னால சரியா பாப்பான். அப்படி சரியில்லைன்னு மாமனுக்கு ரெண்டு மிதி மிதிச்சா சரியாயிருவான்.